Hi friends, welcome to Akshaya.com. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு டிஃப்ரெண்ட்டான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி. புதுசாக ட்ரை பண்ணணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இது மாதிரி ஒரு தடவை செஞ்சு கொடுத்து பாருங்கள். இனி அடிக்கடி செய்ய சொல்லி கேட்பாங்க. அந்த அளவுக்கு சூப்பராக அருமையாக இருக்கும். இதை நீங்கள் லஞ்ச் பாக்ஸில் கொடுத்து விடலாம். அதுக்கு இட்லி பாத்திரத்தில் அடியில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி சூடானதும் இட்லி பிளேட்டை போட்டு இது மேலே இது மாதிரி மீடியம் சைஸில் ஒரு 6 பன்னு அப்படியே குழியில் வைக்காமல் இது மாதிரி வாழையிலேருந்துனா கட் பண்ணி போட்டு வைங்க. வாழையில் இல்லாட்டி நீங்கள் குழியில் கொஞ்சம் எண்ணெய் தடவிட்டு வைங்க. அப்போ தான் அடியில் ஒட்டாமல் இருக்கும் வெந்த பிறகு எடுக்க பார்த்து. இப்போ பண்ணை முழுசாக வைக்காமல் லைட்டாக இது மாதிரி கட் பண்ணி வரிசையில் அடிக்கிட்டு இட்லி பாத்திரத்தை மூடி அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் ஸ்டீம் ஆகட்டும். இப்போ இதுக்கு வேண்டிய ஸ்டஃபிங் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு ஃப்ரை பேனை சூடு பண்ணியிருக்கேன். அதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெய் சூடானது 1 டீஸ்பூன் சீரகம் சேர்த்து நல்லா பொரிஞ்சதும் இதில் மீடியம் சைஸில் ஒரு வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணி சேர்த்து நல்லா வதக்கிக்கங்க. வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கி வரட்டும். இது மாதிரி வதங்கி வந்ததும் இதோட ஒரு பெரிய சைஸ் கேரட்டை பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. கூடவே 1/4 கப் அளவுக்கு பொடிசாக கட் பண்ண பீன்ஸ் சேர்த்துக்கங்க. கூடவே ஊற வச்ச பச்சை பட்டாணி இருந்ததுன்னா சேர்த்துட்டு இதோட உப்பு சேர்த்து 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுதும் சேர்த்து நல்லா கலந்துக்கங்க. உப்பு சேர்த்து வதக்குனிங்கன்னா சீக்கிரமாக வதங்கிடும். இப்போ இஞ்சி பூண்டு விழுதோடு சேர்த்து நல்லா கலந்துட்டு இதை அப்படியே மூடி வைங்க. மூடி ஒரு நிமிஷம் அப்படியே குக் ஆகட்டும். பட்டாணி, பீன்ஸ், கேரட்லாம் வெந்து கொஞ்சம் சாஃப்டாக வரட்டுங்க. இப்போ சரியாக ஒரு நிமிஷத்துக்கு அப்புறம் திறக்கிறேன். நல்லா வெந்து வந்திருக்கு வெஜிடபிள் எல்லாமே. இப்போ இதோட 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1/2 டீஸ்பூன் கரம் மசாலா பொடி சேர்த்து நல்லா மசாலா எல்லா இடம் பரவுற மாதிரி கலந்துக்கங்க. இது மாதிரி கலந்து பச்சை வாசனை போனதும் இதோட 2 மீடியம் சைஸ் உருளைக்கிழங்க வேக வச்சு தோல் உரிச்சிட்டு பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா மத்தால மசிச்சு விட்டுக்கங்க. பீன்ஸ், கேரட், பட்டாணி எல்லாமே வெந்திருக்கு. இது மாதிரி நல்லா மசிச்சு விட்டிங்கன்னா மசாலாவோட நல்லா கலந்து வரும். பாருங்கள், உருளைக்கிழங்கு மசாலா எல்லாமே நல்லா இது மாதிரி ஒன்றா கலந்து வந்த பிறகு இதில் அரை எலுமிச்சை பழத்தை பிழிஞ்சு விட்டுக்கங்க. கூடவே ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலைகளை பொடிசாக நறுக்கி சேர்த்துக்கங்க. அவ்வளோதான், நல்லா சுவையான ஸ்டஃபிங் ரெடி ஆகிடுத்து. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே இறக்கி ஆற விட்டுடுங்க. ஓரளவுக்கு லைட்டாக ஆறி வரட்டும். இப்போ நம்ம மூடி வச்ச பண்ணை திறந்து பார்த்துக்கலாம். ஒரு 4 நிமிஷம் குக் ஆனதுலேயே நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. நம்ம அப்படியே செய்கிறத விட இது மாதிரி பண்ணை வேக வச்சு செய்கிறப்ப ரொம்ப சாஃப்டாக அருமையாக இருக்கும். இப்போ அப்படியே இட்லி பிளேட் எடுத்து வெளியே வச்சுடுங்க. லைட்டாக ஆறி வரட்டும். இப்போ ஸ்டஃபிங் ஓரளவுக்கு ஆறி இருக்குது. இதுலேருந்து கொஞ்சமாக எடுத்து உருண்டையாக உருட்டி வடை மாதிரி தட்டிக்கங்க. கொஞ்சம் தடிமனாக தட்டி எடுத்துக்கங்க. இதே மாதிரியே எல்லாத்தையுமே தட்டி எடுத்து நம்ம வேக வச்ச பன்னில் உள்ளே வச்சு அப்படியே ஸ்டஃப் பண்ணிக்கங்க.
பண்ணை இது மாதிரி கட் பண்ணி வச்சோம்ல, முழுசாக கட் பண்ணிடாமல் முக்கால்வாசி அளவுக்கு கட் பண்ணிங்கன்னா உள்ளே ஸ்டஃபிங் வைக்க ஈஸியாக இருக்கும். இதே மாதிரியே வேக வச்ச எல்லா பன்னுலையுமே வெஜிடபிள் ஸ்டஃபிங்கை உள்ளே வச்சு எடுத்து வச்சிட்டிங்கன்னா டோஸ்ட் பண்ணி எடுக்க ரொம்ப ஈஸியாக இருக்கும். பாருங்கள், சூப்பராக கவர் ஆகி வந்திருக்கு. இப்போ ஃப்ரை பேனில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பட்டரை கொஞ்சமாக தடவிட்டு அதில் எத்தனை 2-3 கூட நீங்கள் சேர்த்து அப்படியே ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். வேக வச்ச பண்ணை செய்கிறப்ப அதிகமாக பட்டர் தேவைப்படாதுங்க. ஒரு முறை லைட்டாக தடவுனிங்கன்னா போதும். ரெண்டு சைடுமே நல்லா திருப்பி விட்டிங்கன்னா மேலே நல்லா முருவலாக செவந்து வரும். இது மாதிரி திருப்பி விட்டு ரெண்டு சைடுமே செவந்து பொன்னிறமானதும் எடுத்து பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதை நீங்கள் காலை நேர பிரேக்ஃபாஸ்ட்டாக செஞ்சு தரலாம். லஞ்ச் பாக்ஸில் கூட கொடுத்து விடலாங்க. சூப்பராக அருமையாக இருக்கும். நீங்கள் மாலை நேர உணவாகவும் ஸ்கூல் விட்டு பசியோடு வர பசங்களுக்கு இது மாதிரி புதுசாக டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுங்களா, இன்னும் வேணும் வேணும் கேட்டு வாங்கி போட்டி போட்டு சாப்பிடுவாங்க. இதில் நம்ம வெஜிடபிள்லாம் சேர்த்துருக்கிறதுனால ரொம்ப அருமையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. கிச்சனில் அதிக நேரம் நிற்க வேண்டியது இல்லைங்க. சட்டு புட்டுன்னு ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். எப்பவும் எண்ணெயில் பொரிச்ச ஸ்நாக்ஸ் ஐட்டமாக தராமல் இது மாதிரி வெஜிடபிள்லாம் சேர்த்து புதுசாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்டில் தெரிவிங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இவ்வளவு நாள் இந்த ஐடியா தெரியாமல் போச்சு, வருத்தப்படுவீங்க. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். நன்றி, வணக்கம்.